தப்லீக்கின் சேவைதனை செய்யுங்கள், அது தார்மீக கடமை என உணருங்கள் உணருங்கள். தப்லீக்கின் சேவைதனை செய்யுங்கள். வல்லோனின் வான்மறையும் வள்ளல் நபி தேன்மொழியும் வையத்துள் எடுத்து வைக்க வாருங்கள் வாருங்கள். தப்லீக்கின் சேவைதனை செய்யுங்கள், அது தார்மீக கடமை என உணருங்கள் உணருங்கள். தப்லீக்கின் சேவைதனை செய்யுங்கள். தாலீமும் தாரூஃபியும் கஸ்து உசூல் தீன் பேச்சும் மஷ்அரா செய்வதற்கு வாருங்கள் வாருங்கள். தப்லீக்கின் சேவைதனை செய்யுங்கள். கலிமாவும் தொழுகையில் முன் இஹ்லாஸ் இக்ரமுடன் தபுரீக்கே வக்தையும் கடைபிடிக்க வாருங்கள் வாருங்கள். தபுலீக்கின் சேவைதனை செய்யுங்கள், அது தார்மீக கடமை என உணருங்கள் உணருங்கள். தபுலீக்கின் சேவைதனை செய்யுங்கள். 6 நம்பர் அடிப்படையில் வாழ்வினை அமைத்து கொண்டு பேறு பல பெற்றுக்கொள்ள வாருங்கள் வாருங்கள். தபுலீக்கின் சேவைதனை செய்யுங்கள், அது தார்மீக கடமை என உணருங்கள் உணருங்கள். தபுலீக்கின் சேவைதனை செய்யுங்கள். தீன்படி வாழ்வதற்கும் தியாகம் பல புரிவதற்கும் திண்ணமாய் தபுலீக்கில் வாருங்கள் வாருங்கள். தபுலீக்கின் சேவைதனை செய்யுங்கள், அது தார்மீக கடமை என உணருங்கள் உணருங்கள். தபுலீக்கின் சேவைதனை செய்யுங்கள். ஹக்கான தீன் வழியில் நிற்காமல் செல்வதற்கு தப்பாமல் தபுலீக் வழி வாருங்கள் வாருங்கள். தபுலீக்கின் சேவைதனை செய்யுங்கள், அது தார்மீக கடமை என உணருங்கள் உணருங்கள். தபுலீக்கின் சேவைதனை செய்யுங்கள்.